வணக்கம் ப்ரோகளே. இன்றைக்கி என்னோடய சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன சமையல் பார்க்க போகிறீங்களோன்னு சொல்லி சொன்னால் சாம்பார் சாதம். பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் கொதிஞ்சதுக்கப்புறமா சீரகம் கடுகு போடுறோம். கடுகு நல்லா பொரியுது. இது எல்லாத்துக்கும் முதல்ல வந்து நம்ம வந்து பருப்பு வந்து குக்கரில் வச்சு ஒரு 2 விசில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ கடுகு நல்லா பொரியுது பாருங்கள். அடுத்தது வந்து நம்ம சாம்பார் வெங்காயம் போடுவோம். சரிங்களா? பருப்பும் பூண்டும் மஞ்சள் தூளும் போட்டு நல்லா ஒரு 3 விசில் வச்சு நல்லா வேக வச்சுருக்கோம். இப்போ சாம்பார் வெங்காயம் போட்டோமா, இது நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் வந்து நம்ம வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் போட போகிறோம். அடுத்தது கருவேப்பிலை, விசிபிள். அதுவும் இன்றைக்கி லீவுனால குட் ஃப்ரைடே வந்து கவர்மெண்ட் ஹாலிடே, பசங்கெல்லாம் வீட்டில் இருக்காங்க. இந்த மாதிரி டைமில் நம்ம வந்து சுட சுட செஞ்சு சாப்பிடும்போது உண்மையாக அவ்வளோ அருமையாக இருக்கும். இது நம்ம ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸாக கட்டி கொடுக்க முடியாது. அதனால் பசங்க வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு நீங்கள் பண்ணி பசங்களுக்கு கொடுத்து நீங்களும் சாப்பிடுங்க. நான் செய்கிற மாதிரியே நீங்கள் வீடியோவில் செஞ்சு உண்மையாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா இது பண்ணிவிட்டு நம்ம அதுக்குள்ளே தக்காளி பழத்தை கட் பண்ணிவிட்டு வந்துடலாம். நம்ம தக்காளி பழம் கட் பண்ணுற டைமில் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நான் வெங்காயம் மட்டும் ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டோம், காய்கறிகள் கட் பண்ணிட்டேன். என்னென்னு சொல்லி சொன்னால் நம்ம காய்கறிகள் கட் பண்ண லேட் ஆகுன்றதுனால அது தக்காளி மட்டும் நான் இந்த மாதிரி வதக்கும் போது தான் நான் எப்போயுமே இது பண்ணுவேன். கட் பண்ணி அதெல்லாம் வெயிட் பண்ண வைக்க மாட்டேன். பாருங்க, தக்காளி ஒரு 3 தக்காளி பழம் எடுத்துருக்கேன். ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம். சரிங்களா? சாம்பார் வெங்காயம் போட்டு பண்ணாதான் சாம்பார் சாதம் ஒரு நல்ல சுவை கொடுக்கும். இது வந்து ஸ்ரீலங்காவில் வந்து அவிசன்னு சொல்லி பண்ணுவாங்க. ஆனால் அதில் வந்து வித்தியாசமாக அரிசியை தான் ஃபஸ்ட்டு போட்டு அவிச்சு அதில் காய்கறி எல்லாம் போட்டு அவிசன்னு சொல்லி பண்ணுவாங்க. ஏன்னா என் தம்பி இங்கே வந்திருந்தப்போ நான் இது சொன்னான், அதில் தான் எனக்கு தெரியும். பார்த்தீங்களா, வெங்காயம் நல்லா வெந்துட்டு வருது. அடுத்தது வந்து இப்போது நான் தக்காளி பழத்தை போட போகிறேன். இப்போ கொஞ்சோண்டு உப்பு போடுவோம். இந்த தக்காளி பழமெல்லாம் கொஞ்சம் நல்லா வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் உப்பு போட்டு வைப்போம். உப்பு போட்டால் சீக்கிரமாக வேகும், அதனால தான்.
பார்த்தீங்களா போய்க்கிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம காய்கறிகள் எல்லாத்தையும் போடுவோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எல்லா காய்கறியும் போட போகிறோம். இதில் வந்து சாம்பார் சாதத்தில் இருக்கிறதுல அதான் ஒன்று. பாருங்க, கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, முருக்கங்காய், பீன்ஸு, அவரைக்காய் எல்லாத்தையும் இப்போ நம்ம வந்து இதில் போட போகிறோம். ஐயோ, கீழே கொட்டாமல் போடுவோம். காய்கறிகள் போட்டு நல்லா வதக்குவோம். பார்த்தீங்களா, பார்க்கும்போது எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்கள். பச்சை, சிவப்பு, மஞ்சள் வந்து சும்மா கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்ப நல்லது உடம்புக்கு. காய்கறிகள் சாப்பிட்றது நல்லா காய்கறியில் நல்லா பக்கமும் எல்லா பக்கமும் பிரட்டி பிரட்டி விடுங்க, நல்லா வேகட்டும். அடுத்தது வந்து நம்ம வந்து மசாலா போடுவோம். நம்ம மஞ்சத்தூள் வந்து பருப்பில் போட்டு நல்லா அவிய வச்சுருக்கோம். அதனால் நம்ம மஞ்சத்தூள் அதில் இருக்கிற வழியாக நமக்கு தேவையில்லை. இப்போ நம்ம மிளகாத்தூள் மட்டும் போடுவோம். கொஞ்சம் கார சாரமாக தான் பண்ணணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு 2-3 ஸ்பூன் போட்டு 3 ஸ்பூன் போடுறேன். என்னோடய ஸ்பூன் வந்து பாருங்கள், இது குட்டி. உங்களோட ஸ்பூனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காரம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு இப்போது நல்லா பிரட்டிடுங்க. உப்பு வந்து நம்ம ஆல்ரெடி வந்து போட்டோம் கொஞ்சம். நம்ம இந்த வெங்காயம் தக்காளியை வதக்கிறதுக்காக கொஞ்சோண்டு போட்டுக்கணும். அதனால் உப்பு வந்து நம்ம அப்புறமா பார்த்து போடலாம். நம்ம எப்படி அரிசி போடும்போது உப்பு போடத்தான் வேணும். அதனால் நம்ம அப்புறமா பார்த்து போட்டுக்கலாம். பாருங்க, மசாலா போட்ட உடனே அடி பிடிக்கும். அப்போ அதனால் கிண்டுங்க. இப்போ இதில் வந்து நம்ம அந்த பருப்பு வச்சுக்கோம் இல்லையா, அதில் வந்து தண்ணி இருக்கும் பாருங்கள். அந்த தண்ணியை வந்து ஊற்றுங்க. பருப்பு போட வேணாம், தண்ணியை மட்டும் ஊற்றுங்க வடித்து. இந்த காய் கொஞ்சம் வேறணும். பருப்பு வந்து நமக்கு ஆல்ரெடி வெந்துருச்சு. அப்போ அதனால் இந்த பருப்பை மட்டும் வச்சுட்டு தண்ணியை மட்டும் வடித்து, இங்கே பாருங்கள் பருப்பு இருக்குது பாருங்கள் குக்கரில். தண்ணியை மட்டும் நம்ம ஏன்னா பருப்பு வந்து கடைஞ்சி போடுவோம். பார்த்தீங்களா, இந்த தண்ணி இருக்குது பாருங்கள். இந்த தண்ணி பருப்பு அவிஞ்ச தண்ணியை இந்த காயை அவியறதுக்கு போதும் நமக்கு.
இப்போ இதை வந்து லைட்டாக தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு கொதி வரட்டும். நம்ம வந்து இந்த கொதி வர வரைக்கும் நம்ம தட்டை வந்து போட்டு மூடிட்டோம்னா அது ஒரு கொதி வரட்டும். நம்ம அதுக்குள்ளே போய் அரிசியை வந்து ஊற வச்சுருக்கோம். நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் ஊற வச்சுருக்கோம். இப்போ அந்த அரிசிக்கு ஏற்ற அளவுக்கு தண்ணி இப்போ வந்து நம்ம இப்போ பிடிச்சிப்போம். அரிசி உள்ள அளவுக்கு தண்ணி எடுத்துப்போம். பார்த்தீங்களா, ஒரு கொதி வந்துடுது. இப்போ வந்து நம்ம வந்து அரிசியும் தண்ணியும் போட போகிறோம். இப்போ இதே நீங்கள் குக்கரில் பண்ணிங்களான்னா காய்கறி போடுவீங்களா, போட்டு நம்ம மசாலாலாம் போட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு அரிசியை போட்டுட்டு அதுக்கேற்ற அரிசியையும் போட்டுட்டு உப்பு அப்புறமா கொத்தமல்லி எல்லாம் போட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. எப்பவுமே சாம்பார் சாதத்துக்கு வந்து தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக தான் வைக்கணும். ஏன்னா அப்போ தான் சாம்பார் சாதம் வந்து நமக்கு நல்லா குழஞ்சி இதாக பதமாக வரும். பார்த்தீங்களா, இப்போ நான் இதில் வந்து தேவையான அளவு உப்பு போட போகிறேன். நான் வந்து குக்கரில் பண்ணல, அதனால் வந்து நம்ம கொத்தமல்லி வந்து ரெடி ஆகிட்டு வரும்போது தான் போடுவேன். நீங்கள் பருப்பும் போட்டுருங்க அதோட. ஆனால் நான் வந்து பருப்பு வந்து ஒரு முக்கால் பதம் அரிசி அவிஞ்சதுக்கப்புறம் தான் பருப்பு போடுவேன். ஏன்னா இப்போவே நம்ம பருப்பு போட்டோம்னா ஆல்ரெடி பருப்பு அவிஞ்சிருக்கிறபடியாக போய் அடி பிடிச்சிரும். அதனால் நீங்கள் குக்கரில் செய்கிறீங்களா இருந்தால் பருப்பை வந்து காய்கறி அரிசிகளோட இப்போ காய்கறி போட்டுங்களா, அடுத்தது அரிசி போட்டு பருப்பு போட்டு நீங்கள் குக்கர் மூடி விடலாம். நான் வந்து தனியாக பருப்பு வேக வச்சுருக்கிறபடியாக இந்த இது வந்து முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறமா தான் நான் வந்து உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு கொத்தமல்லி பருப்பை போட்டுட்டு கொத்தமல்லி எல்லாம் போட்டு மூடி வச்சுருவேன். அதுக்கப்புறமா நான் ஓப்பனே பண்ண மாட்டேன். அந்த மாதிரி தான் நாங்கள் வித்தியாசமாக பண்ணுவேன். பாருங்கள், மூடி வச்சுட்டு நான் பாத்திரம் கூட கழுவிட்டு வந்தேன். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் தான் இருக்கும். வாசனையும் ஸ்மெல் அவ்வளோ இதாக இருக்குது. இத்தனைக்கும் நம்ம பருப்பே போடல. பாருங்கள், அப்பப்போ ஓப்பன் பண்ணி நம்ம கிளறி விடணும். முன்னாடி அடி பிடிச்சோம் பார்த்தீங்களா, எப்படி ஆவி பறக்குது பாருங்கள். இப்போ நம்ம பருப்பை போட்டிருந்தோம்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக அடி பிடிச்சிருக்கும். அதனால் இன்னும் கொஞ்சம் அரிசி முக்கால் பதத்தை கவிஞ்சு வந்ததுக்கப்புறமா தான் நான் வந்து பருப்பு போடுவேன். மூடி விடுவோம். நம்ம வச்சுட்டு அப்படியே போகக்கூடாது. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி திறக்கணும். என்னடா கிண்டும் அடி பிடிக்கும் அடி பிடிச்சிருக்குன்னு சொன்னல, அதனால் இப்போ செகண்ட் டைம் கிண்ட போகிறேன். ஓகே, இன்னும் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா நம்ம பருப்பு போட கரெக்டாக இருக்கும். பருப்பு போட்டுட்டு நம்ம வந்து காரம் உப்பெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணோம்னா தெரியும் நமக்கு. பாருங்க, அரிசி கொஞ்சம் வேகணும். ஆனால் குழஞ்சி வந்தால் தான் சாம்பார் சாதம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மறுபடியும் மூடி வச்சுருவோம்.
வாங்க, நம்ம இப்போ பருப்பு போட்டு எல்லாம் உப்பு எல்லாம் செக் பண்ணுவோம். ரைஸ் நல்லா வெந்து வந்துருச்சு. ஓகேவா? அடுத்து பருப்பு போடுவோம். அப்புறம் லைட்டாக கொஞ்சோண்டு உப்பு போட்டு விடுவோம். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு விடுவோம். இனி கொஞ்சம் நம்ம ஓப்பன் பண்ணி தான் வச்சுக்கணும், மூடக்கூடாது. ஏன்னா பருப்பு போட்டோடைய அடி பிடிக்கும். அப்பப்போ நம்ம பக்கத்தில் நின்று கிளறி கிளறி விட்டுட்டே இருக்கணும். பார்த்தீங்களா? இப்போ நான் இதை வந்து சிம்மில் தான் 5 நிமிஷம் வச்சுருக்கேன். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்க, நம்ம எப்படி இருக்குன்னு சாம்பார் சாதம். இன்னும் கொஞ்சம் அரிசியெல்லாம் நல்லா அவிஞ்சு இதாயிடுச்சு. இது அப்படியே நம்ம ஆற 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 இறுகிடும். பாருங்க, உண்மையாகவே பார்த்தீங்களா, இதாகவே இல்லை. இன்னும் நல்லா சாம்பார் சாதம் ரெடி ஆகுது. இன்னும் ஒரு நிமிஷம் நல்லா அப்படியே விட்டோம்னா கொதிச்சா போதும். ஒரு நிமிஷத்தில் சாம்பார் சாதம் வந்து ரெடி ஆயிரும். ரெடியானதும் வீடியோ வரும். பார்த்தீங்களா? பாருங்கள், சாம்பார் சாதம் கிளறி வச்சுட்டு மூடி வச்சு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே மசாலா எல்லாம் மேலே தெரிஞ்சு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட அதை லீவு நாளில் நிற்கிறப்போ ரெண்டையும் செஞ்சால் நம்ம சூடாக தான் சாப்பிடணும். லஞ்சுக்கு லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் கொண்டு போக முடியாது ஆஃபீஸ் போகிறவங்கள. ஒரு நாளைக்கு எல்லோரும் இருந்து செஞ்சு சாப்பிடுங்க. இது கூட நம்ம அப்பளமும் மோர் மிளகாய் தயிர் வச்சு சாப்பிடும்போது உண்மையாகவே அவ்வளோ அருமையாக இருக்கும் உறவுகளே. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வந்து சேரும் உறவுகளே. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், பசங்க வந்து காய்கறிகள் வந்து அதை ஒதுக்குறேன் இதை ஒதுக்குறேன்னு இல்லாமல் இது எல்லாமே போட்டு பண்ணுறபடியாக எல்லாமே சாப்பிட்ருவாங்க. பாருங்கள், ஆஃப் பண்ணிட்டேன். எவ்வளோ இதாக பபுள்ஸ் வந்துருக்கு பாருங்கள். ஓகே உறவுகளே, நன்றி, வணக்கம்.